மணவாளக்குறிச்சி அருகே கடலில் மீன்பிடிக்க சென்றபோது படகில் மயங்கி விழுந்த மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள கடியப்பட்டினம் பாத்திமா தெருவை சேர்ந்தவர் சகாய விஜி, வயது நாற்பது, மீனவர். சகாய விஜி உள்பட நான்கு மீனவர்கள் நேற்று முன்தினம் மாலையில் ஒரு ஃபைபர் படகில் கடலில் மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் மீன்பிடித்துவிட்டு நேற்று காலையில் கடியப்பட்டினம் கரைக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்போது படகில் இருந்த சகாய விஜி திடீரென மயங்கி விழுந்தார். உடனே சகமீனவர்கள் அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் அவரை சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் சகாய விஜி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து படகு உரிமையாளர் குளச்சல் கடலோர காவல் குழும போலீசில் புகார் செய்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பலியான சகாய விஜிக்கு சகாய ஆரோக்கிய பனிஷா என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். கடலில் மீன்பிடிக்க சென்ற மீனவர் படகில் மயங்கி விழுந்து பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.